அண்ணாமலைக்கு இப்போ மாற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவரை மாற்றவும் முடியாது, நீக்கவும் முடியாது. கடந்த மூணு வருஷத்துல அவர் பண்ணின அயராத உழைப்பு, அதனுடைய பலன்களை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு கண்கூட பாக்குறது. முக்கியமா இன்னொன்னு அவர் பண்ணினது களை எடுத்தது. கருங்காலிகளை கட்சியிலிருந்து களை எடுத்தார். அருமையான நடவடிக்கை அது. ஏ டி ராகவன், அப்புறமா காயத்ரி ரகுராம், எஸ் வி சேகர், இவங்களால கட்சிக்கு என்ன லாபம் ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் இவங்களெல்லாம் கட்டிக்கிட்டு அழறது வந்து ஒரு நியூசன்ஸ் தான். வக்பு வாரியத்துக்கு இவ்வளவு அதிகமான அத்தாரிட்டி கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருந்தது மன்மோகன் சிங் அரசுக்கு? நரசிம்மராவ் அரசு ரொம்ப வீக்கா இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து மத்த கட்சிகளுடைய ஆதரவு தான். அப்போதான் அவர் வந்து இந்த இது கொண்டு வந்தாரு, எது தொழுகை தலங்கள் சட்டம் கொண்டு வந்தாரு. இப்படி லவ் ஜிஹாதுல வந்து இந்து பெண்களை குறிவைக்கிறார்களோ அதே போல நில ஜிஹாத் என்ற இந்த விஷயத்தில் இந்துக்களின் நிலத்தை குறிவைத்து ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிக்கிறார்கள். நம்ம நாட்டு சரித்திரத்திலேயே யாராவது ஒரு பிரதமர் மிக மிக பலவீனமாக இருந்தார் என்றால் அது மன்மோகன் சிங் அரசு தான், மன்மோகன் சிங் மட்டும்தான். நம்ம கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல மட்டுமே வருமானம் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வரும் ஒரு வருஷத்துக்கு. ஆனா அவங்க காமிக்கிறது ஒரு கோடி ரூபாய், ஒன்றரை கோடி ரூபாய் தான். நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மணலை கொள்ளை அடிச்சுட்டு நீங்க அரசுக்கு கணக்கு காமிச்சது நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தான். ஆக்சுவலி இவங்க ஒழுங்கா இந்த வருமானத்தெல்லாம் கணக்குல காமிச்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து மாநிலத்துல மாநில அரசிடம் இருந்தோ மத்திய அரசிடம் இருந்தோ எந்த விதமான உதவியும் தேவையே கிடையாது. வக்ஃபு வாரியத்தின் தலைவர்களுடைய சேஷ்டைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள், குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய சொத்தெல்லாம் இவங்க அபகரிச்சுட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் துக்ளக் வாசகர் திரு Vasudevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சுவாமி சார்.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள் நம்ம பார்க்க முடிகிறது. ஒருவேளை அவர்கள் வந்து மாற்றப்பட்டால் தமிழக பாஜகவின் நிலை என்னவாக இருக்கும்? அவர் மாற்றப்படுவதற்கான சூழ்நிலை இருக்கிறதா ஜி?
அண்ணாமலைக்கு இப்போ மாற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லை. அவரை மாற்றவும் முடியாது, நீக்கவும் முடியாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ல தான் இப்போ தமிழ்நாட்டுல அரசியல் சூழ்நிலையே இருக்கு. இன் ஆல் ப்ராபபிலிட்டி அவருக்கு ஃபாரின் போறதுக்கு பர்மிஷன் கிடைச்ச மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். இன் அடிஷன் டு that அவர் வந்த பிறகு அவரே தொடர்வார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எனக்கு வந்த தகவல்கள் சொல்கின்றன. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல அவரை பாரதிய ஜனதா கட்சி தலைமை விட்டுட்டு வேற வேலையை பார்க்க சொல்றதுக்கு தயாராக இல்லை. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவருடைய பொசிஷன் தான். இன்னைக்கு அவர் அந்த பொசிஷன்ல தன்னை தானே வச்சுக்கிட்டு இருக்காரு. தான் ஒரு இன்றியமையாத தலைவர், பாரதிய ஜனதா தலைமை நம்மை நீக்க முடியாதுங்கிற அளவுக்கு அவர் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து கட்சியில ஜாயின் பண்ணும் போதும் சரி, அல்லது தலைவராக பொறுப்பேற்ற போதும் சரி, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருங்கிறத அவர் எதிர்பார்த்திருக்கவே முடியாது. ஆனா அந்த கடந்த மூணு வருஷத்துல அவர் பண்ணின அயராத உழைப்பு, அதனுடைய பலன்களை பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு கண்கூட பாக்குறது. அதனாலதான் அவர் தன்னுடைய இடத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் பாக்குறேன். இப்போ எந்த ஒரு தலைவரும் மூணு வருஷம் ஆகுதுன்னு சொன்னா கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவாங்க, கொஞ்சம் சோர்வடைஞ்சிருவாங்க, கொஞ்சம் அவங்களுடைய இதுல மந்தகதி வர ஆரம்பிச்சிடும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் நீங்க பாருங்க, அண்ணாமலையினுடைய ஏதாவது ஒரு நடவடிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் தொய்வாச்சா இல்ல தொய்வாகவே இல்லை. கே தொய்வாச்சான்னு கேட்டா தொய்வாகலைன்னா நம்ம சொல்லணும். இன்னைக்கும் அதே மாதிரி அந்த ப்ரெஷரை டெவலப் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அந்த ப்ரெஷர் குக்கர்ல என்ன சுச்சுவேஷன் இருக்குமோ அந்த சுச்சுவேஷன் தான் இன்னைக்கும் நம்ம களத்துல கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு, தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு தலைவர் மூணு வருஷம் ஆச்சுன்னு சொன்னா எப் எப்படியுமே அதனுடைய தலைமை, கட்சி தலைமை வந்து அவருடைய பேலன்ஸ் ஷீட்டை தான் பார்க்கும். அண்ணாமலையினுடைய பேலன்ஸ் ஷீட் என்ன சொல்றது தெரியுமா விஜய் சின்னசுவாமி? அண்ணாமலையினுடைய பேலன்ஸ் ஷீட்டை நான் சொல்றேன் உங்களுக்கு. அயராத உழைப்பு, கட்சியை எப்ப எப்படி பிரமாதமா டெவலப் பண்ணிக்கிட்டு வந்திருக்காரு அப்படிங்கறத நம்ம எல்லாருமே பார்க்கிறோம். அயராத உழைப்பு எப்படின்னு கேட்டா, இதுல எங்கேயாவது புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு இடத்துல இருப்பார் காலையில, மத்தியானம் கள்ளக்குறிச்சியில இருப்பாரு, சாயங்காலம் கமலாலயத்துல வந்து ஒரு முக்கியமான நிர்வாகிகள் சந்திப்புல வந்து கலந்துக்குவாரு. அவருக்கு எப்படி இவ்வளவு டைம் கிடைக்கிறது, எவ்வளவு அலையிறார் அப்படிங்கிறத நீங்க பார்க்க முடியும். அயராத உழைப்பு. ஒரு காலத்துல பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முன்னால பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க எல்லாம் வாக்கு சேகரிக்க போனாங்கன்னு சொன்னா அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. இவர் போன இடத்துலலாம் எவ்வளவு கும்பல் வந்ததுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தானாகவே வந்த கும்பல், பிரியாணிக்காக வந்த கும்பல் கிடையாது, இருநூறு ரூபாய்க்காக வந்த கும்பல் கிடையாது. அந்த அளவுக்கு இவரு அந்த கட்சிக்கு ஒரு விசிபிலிட்டியை கொண்டாந்து கொடுத்துட்டாரு. கொடிக்கம்பத்தை எடுத்த உடனேயே பத்தாயிரம் கொடிக்கம்பம் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த அளவுக்கு இவங்களுடைய அதிரடியான நடவடிக்கை இருக்கு. அதனால அயராத உழைப்பு, உடனுக்குடனே அவர் கொடுக்கிற பதிலடி நீங்க பாருங்க. அதே மாதிரி எதிரி யார், அதாவது ஒரு ஒரு தலைவனுக்கான பண்பு என்ன தெரியுமா சார்? எதிரி யார் அப்படிங்கிறத முதல்ல நிர்ணயிக்கணும். அந்த எதிரியை வீழ்த்த தோற்கடிப்பதற்கு எந்த பாதையில நம்ம போகணும் அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டா திட்டமிடணும். இதை ரொம்ப கரெக்டா திட்டமிட்டு போனார் அவரு. என்னுடைய எதிரி டிஎம்கே தான் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் அவர் வந்த பதினஞ்சு நாள்ல அடையாளம் காமிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய மொத்த நடவடிக்கையும் மற்ற தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாருமே அதை நோக்கி போக ஆரம்பிச்சாங்க. இது ஒரு மிகப்பெரிய சமாச்சாரம். அதாவது ஒரு தலைவனுக்கான எல்லா குணங்களையும் அவர் வச்சுக்கிட்டு இருக்காரு. அவரே ஒரு இளைஞர், இளைஞர்களை அவர் தான் இரு ஈர்க்கிறாரே தவிர வேற யாருமே ஈர்க்கவில்லை. சீமானுக்கு பின்னால இளைஞர்கள் போகிறதா சொல்றாங்க, அந்த இளைஞர்கள் வேற, இவருக்கு பின்னால வருகிற இளைஞர்கள் வேற. இதெல்லாம் தான் அவருடைய பேலன்ஸ் ஷீட்ல வருது. அதே மாதிரி ரொம்ப வெளிப்படையாக பேசக்கூடியவர். அண்ணாதுரையை பத்தி அண்ணாதுரையை பத்தி உண்மை என்னவாக இருந்தாலும் சில பேருக்கு கசப்பாக இருக்கலாம். ஜெயலலிதா பத்தி ஏதாவது உண்மையை பேசினா சில பேருக்கு கசக்கும். ஆனாலும் கசக்கிறது என்று அவர் கூறாமல் இல்லை, அதையும் வெளிப்படையாக சொல்லிட்டு இருந்தாரு. முக்கியமா இன்னொன்னு அவர் பண்ணினது களை எடுத்தது. கருங்காலிகளை கட்சியிலிருந்து களை எடுத்தார்.
அருமையான நடவடிக்கை அது. அதனால இதெல்லாம் வந்து அவருடைய பிளஸ் பாயிண்ட். சரி, மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து பிராமண வெறுப்பாளர், பிராமண தலைவர்களை ஓரங்கட்டுகிறார் அப்படின்னு சொன்னாங்க. கே டி ராகவன், அப்புறமா காயத்ரி ரகுராம், எஸ் வி சேகர், இவங்களால கட்சிக்கு என்ன லாபம் ஆச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதெல்லாம் இவங்களெல்லாம் கட்டிக்கிட்டு அழறது வந்து ஒரு நியூசன்ஸ் தான். அதாவது வேலியில போற ஓனான மடியில கட்டின மாதிரி தான் இருக்கும். நியூசன்ஸ் வேல்யூ அப்படின்னா என்ன தெரியுமா? அவங்கள வச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா அவங்களே ஏதாவது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இப்போ டிஎம்கேல வந்து முதல்வர் தூக்கமே வரமாட்டேங்கிறது, நீங்க ஏதாவது பிரச்சனையை கிளப்பிக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறார் பாருங்க. அந்த அமைச்சர்கள், அந்த எம்எல்ஏக்கள் இவங்கெல்லாம் நியூசன்ஸ் வேல்யூவாக மாறிவிட்டார்கள் முதல்வருக்கு. அதே மாதிரிதான் இவங்கெல்லாம் நியூசன்ஸ் வேல்யூவா இருந்தாங்க, அவர் அவங்கள ஓரம் கட்டிட்டாங்க. அதே மாதிரி அந்த லிஸ்ட்ல தான் இப்போ திருச்சி சூர்யா சேர்ந்துகிட்டு இருக்காரு. திருச்சி சூர்யா, மதன் ரவிச்சந்திரன் டைப்பு. ஓகே. அதே மாதிரி இன்னொரு இப்போ ஒரு பெரிய ஊடக பெரிய தொலைக்காட்சியிலிருந்து வெளியேறி ஒருத்தர் ஊடகம் ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பல. கிட்டத்தட்ட இவங்க எல்லாருமே ஒரே மாதிரி தான். இதெல்லாம் ரொம்ப நாள் நிற்காது. இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் கிளர்ச்சி ஊட்டுற மாதிரியான சில வீடியோக்கள்லாம் வரும், அதுக்கப்புறமா அதெல்லாம் அடங்கி போயிடும். எப்படி சிடி நிர்மல்குமார் போகும்போது அண்ணாமலையை ஃபோர் டுவெண்ட்டி மலை அப்படின்னு சொன்னார் பாத்தீங்களா, அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு சிடி நிர்மல்குமார் ஏடிஎம்கேல தான் இருக்காரு, ஆனா அவர் இருக்கிற இடம் தெரியாம இருக்காரு. அதுதான் இவங்களுக்கு எல்லாம் ஆக போறது. இதெல்லாம் தான். அதே மாதிரி இவர் ரொம்ப அவசரப்படுறார், அண்ணாமலை ரொம்ப அவசரப்படுறார் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு ரொம்ப எக்ஸ்போசர் அதிகமாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஏடிஎம்கே பற்றி பிரெஜுடிஸ் இருக்கு அப்படின்றாங்க. கூட்டணியை தக்க வைத்துக் கொள்ள தெரியவில்லை அப்படிங்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், கூட்டணியை கரெக்டா தான் தக்க வச்சுக்கிட்டு இருக்காரு அண்ணா. ஏடிஎம்கே வெளியில போன பிறகு ஏடிஎம்கே தான் கூட்டணியை உருவாக்க முடியவில்லை. ஆனா இவர் என்ன பண்ணாரு, ஒரு அருமையான கூட்டணியை உருவாக்கி அதுல ஒரு ஆறு பர்சன்ட் அதிகமான வாக்குகள், ஏழு பர்சன்ட் அதிகமான வாக்குகள் எடுத்தாரு. இவங்க எடுத்தது லெவன் பாயிண்ட் டூ ஃபோர், மொத்தமா எடுத்தது பதினெட்டு பிளஸ் பதினெட்டு புள்ளி சில்லற, ரைட். அதனால அண்ணா அண்ணாமலையே இந்த சுச்சுவேஷன்ல வருகிற தேர்தல் ரொம்ப பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறதுனால அவரை வந்து விலக்க முடியாத ஒரு நிலையில் தான் கட்சி இருக்கிறது. அவரை விலக்கினாங்கன்னா வேற விஷயம் ஆயிடும். ஆனா அவரை விலக்க மாட்டார்கள். நான் அதுக்கு போகவே இல்லை. நான் நீங்க சொன்ன கேள்வியில இதுக்குள்ளேயே நான் நிக்கிறேன், அதுக்கு மேல அந்த கோட்டை தாண்டி நான் போக மாட்டேன். ஏன்னா அவருக்கு மூணு மாசம் விடுப்பு கொடுப்பார்கள், பொறுப்பு தலைவர் ஒருத்தர் வருவார். எப்படியும் பாருங்க, கூட்டணி எல்லாம் இப்போ வந்து பேச போறது இல்லை. உங்களுக்கு என்ன, அண்ணாமலை மாதிரியே இவங்க சொல்றதுக்கெல்லாம் ஒரு அதிரடி, ஒரு போராட்டம், ஒரு பதிலடி எல்லாம் கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியதுதான். அதைத்தான் பொறுப்பு தலைவர் பண்ணிக்கிட்டு இருக்க போறாரு. முடிஞ்சதுன்னு சொன்னா கட்சியில எல்லாரும் மெம்பர்ஷிப் சேர்க்கை, எண்ணிக்கை உறுப்பினர்கள் சேர்க்கை அல்லது அந்த இது பூத் கமிட்டி இதெல்லாம் கொஞ்சம் ரிஜுவினேட் பண்றதுக்கான வேலைகள்லாம் ஆரம்ப வேலைகள்லாம் அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறம் அவர் வந்து அப்புறம் திருப்பி ஆரம்பிப்பார் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது. அதனால உங்களுடைய கேள்விக்கு என்னுடைய ஒரே பதில், அண்ணாமலையை நீக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது.
இந்த கேள்விக்கு பாஜகவினரே கூட இந்த அளவுக்கு அழுத்தம் திருத்தமா பதில் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல. சமூக வலைதளங்கள்ல எந்த மாதிரியான கேள்விகள் விமர்சனங்கள்லாம் அண்ணாமலை மீது வைக்கப்பட்டதோ அதற்கான பதில்களையும் இந்த ஒரே கேள்வியில பதில் சொல்லிட்டீங்க ஜி. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, பாஜக தான் ஆளக்கூடிய கட்சிக்கு எதிராக எதிர்கட்சிகள் வந்து பெரிய ஒரு சலசலப்பை உருவாக்கி வரக்கூடிய ஒரு கேள்விதான் நான் வைக்கிறேன். என்னன்னு பார்க்கும்போது, வகுப்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை எதிர்கட்சிகள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
வக்ஃபு வாரியம் அப்படிங்கிறதே காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டு செய்த ஒரு சதி. அதாவது பெரும்பான்மை சமூகத்தினருக்கு எதிராக காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டு செய்த சதி அப்படின்ட்டு நான் ப பல்வேறு தளங்கள்ல நான் பேசிக்கிட்டு இருக்கேன், பதிவுகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்றுக்கு கூட ஒரு ரெக்கார்டிங் ஆச்சு இந்த விஷயத்துல. நான் அதை ரொம்ப கிளியரா சொல்லிருக்கேன். வக்ஃபு வாரியத்துக்கு இவ்வளவு அதிகமான அத்தாரிட்டி கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருந்தது மன்மோகன் சிங் அரசுக்கு? மன்மோகன் சிங் அரசு ஒரு சிறுபான்மை அரசு, அதற்கு முன்னால நரசிம்மராவ் அரசு ஒரு சிறுபான்மை அரசு. பெரும்பான்மை அரசாக இருந்த ராஜீவ் காந்தி கூட நானூத்தி பதினாலு இடங்கள்ல வென்ற பிறகும் கூட அவர் என்ன பண்ணாரு? ஷாபானு கேஸ்ல உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக அவர் ஒரு சட்டத்தை ஏற்றினார் இல்லையா? அந்த பெண்ணுக்கு, விவாகரத்து செய்யப்பட்ட பெண்ணுக்கு அநீதி இழைத்தார்கள். ஓகே, ஒரு நாட்டுல பொதுவா ஒரு உண்மை இருக்கு. ஒரு நாட்டுல அரசன் பலவீனப்பட்டால் மற்ற அரசர்கள் அதன் மேல் போர் தொடுப்பார்கள், படையெடுப்பார்கள், கைப்பற்றுவார்கள். இதுதான் நடக்கும். ஜனநாயகத்துல என்ன ஆகிறது அப்படின்னா, எந்த ஒரு அரசு பலவீனமானாலும் உடனே அந்த அரசிடமிருந்து தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்ள மற்றவர்கள் விரும்புவார்கள். காங்கிரஸ் அரசு அப்படிதான் இருந்தது. நரசிம்மராவ் அரசு ரொம்ப வீக்கா இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து மற்ற கட்சிகளுடைய ஆதரவு தான். அப்போதான் அவர் வந்து இந்த இது கொண்டு வந்தாரு, எது, தொழுகை தலங்கள் சட்டம் கொண்டு வந்தாரு. அதாவது இந்துக்களுடைய தொழுகை தொழுகை தலங்கள் இஸ்லாமியர்களால் ஆக்கிரமிப்பு செய்திருந்தாலும் கூட அவற்றை நீங்கள் மீட்க முடியாது, உச்ச நீதிமன்ற நீதிமன்ற நீதித்துறைக்கு சென்று முறையிட முடியாதுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். இது மிகவும் கொடுங்கோலான சட்டம், அநியாயமான சட்டம். அதே காங்கிரஸ் கட்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி நாலுல ஆட்சிக்கு வந்த போது ரெண்டாயிரத்தி பதிமூணுல மன்மோகன் சிங் என்ன பண்றாரு, இவங்களுக்கெல்லாம் இந்த வக்ஃபு வாரியத்துக்கெல்லாம் அவர் அதிகாரம் கொடுத்துடுறாரு. அதிகாரம் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, இவங்க வந்து அரசு நிலத்துல மசூதி கட்டிக்கிட்டு இருப்பாங்க, தொழுகை நடத்துவாங்க, அதுக்கப்புறமா அந்த நிலம் அவங்களோடது ஆயிடும். அந்த நிலத்தை அரசு நிலமா அல்லது தனியார் நிலமா என்று தீர்மானிப்பதை யார் பண்ணணும்? அரசு தான் பண்ணணுமே தவிர வேற யாரும் பண்ண முடியாது. ஆனா அந்த அதிகாரத்தை கூட வக்ஃப் போர்டுக்கு தான் கொடுத்தாங்க அவங்க. இது ரொம்ப அநியாயம். அதை வச்சுக்கிட்டு தான் இந்த வக்ஃப் போர்டு என்ன பண்ணிச்சு, இருக்கிற நிலங்களை எல்லாம் அப்படியே வளைச்சி போடுறதுக்கு முடிவு பண்ணாங்க. திருச்செந்துறை ஒரே ஒரு எடுத்துக்காட்டு அல்ல, அது மாதிரி ஓகே, அது ஒரு எடுத்துக்காட்டு. ஆனால் அது மாதிரி ஆயிரம் திருச்செந்துறைகள் தமிழ் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, பாரதம் முழுவதும் இருக்கின்றன. இது வந்து ஒரு நில ஜிஹாது. எப்படி லவ் ஜிஹாதுல வந்து இந்து பெண்களை குறிவைக்கிறார்களோ அதே போல நில ஜிஹாத் என்ற இந்த விஷயத்தில் இந்துக்களின் நிலத்தை குறிவைத்து ஆஹ் ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சிக்கிறார்கள். இதை தான் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு காரணமே மன்மோகன் சிங் ஒரு வீக்கான பிரதமர். நம்ம நாட்டு சரித்திரத்திலேயே யாராவது ஒரு பிரதமர் மிக மிக பலவீனமாக இருந்தார் என்றால் அது மன்மோகன் சிங் அரசு தான், மன்மோகன் சிங் மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்வேன். இப்போ இவங்களுக்கு என்ன இதுல அப்செக்ஷன் வருது அப்படின்னா, இது வந்து முஸ்லிம்களுக்கு எதிரானது அப்படின்னாரு. நான் என்ன சொல்றேன், முஸ்லிம்களுக்கு இது ரொம்ப ஆதரவானது. ஏன் தெரியுமா? பல்வேறு இஸ்லாமியர்கள் இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க, கண்ணா பின்னான ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து இது வந்து நான் முஸ்லிம்ஸ் எல்லாம் இந்த போர்டுல வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற வக்கு வக்பு வாரியத்துல எல்லாம் இந்த வாரியங்கள் எல்லாமே ரெண்டு மூணு குரூப்ஸ் இருக்குது. எல்லா எல்லா முஸ்லிம் உள்பிரிவுகள் எல்லாம் அடக்கிய ஒரு அமைப்பாக அது இல்லை. சிலருக்கு அநியாயம் இழைக்கப்படுகிறது. அவங்களே என்ன பண்றாங்க, இப்ப அறநிலையத்துறை இருக்கு இல்லையா, அறநிலையத்துறையில வந்து கோவில்களுடைய சொத்துக்கள் எல்லாம் எவ்வளவோ இருந்தது ஒரு காலத்துல. அதெல்லாம் டிஎம்கே பீரியட்ல என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுக்கு அப்புறமா பட்டா போட்டு யாருக்கு யாருக்கெல்லாம வித்துட்டாங்க. விஜய் சின்னசாமி வந்து ஒரு பத்து ஏக்கர் வாங்கினாரு. அவர் வந்து கருணாநிதிக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன பண்ணாரு, அதை இன்னொருத்தருக்கு வித்தாரு, இன்னொருத்தருக்கு வித்தாரு, அப்படியே போயிட்டு இருக்கு. அதனுடைய ரிஷி மூலம் நதி மூலம் இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அதே மாதிரிதான் வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்களை அவர்கள் பல்வேறு ஜன யாரெல்லாமோ அந்த தலைவர்களெல்லாம் எல்லாருக்கும் வித்து அதுல சம்பாதிக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் விஜய் சின்னசாமிக்கு சொல்றேன். வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்துல இருந்து எட்டு லட்சம் எண்ணிக்கையில இருக்குது. அந்த சொத்துக்களை எல்லாம் நீங்க சரியாக பராமரிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஆண்டு வருமானம் வரும் அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க. சச்சார் கமிட்டியில வந்து இதை பத்தி சொல்லல, ஆனா அவங்க எண்ணிக்கை சொல்றாங்க. ஆனா சாஸ்வத் குமார் கமிட்டின்னு ஒரு கமிட்டி இருக்கு, அந்த கமிட்டியில இதை சொல்லியிருக்கிறாங்க, பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வருது அப்படின்னுட்டு. அந்த பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாயை வச்சுதான் நீங்க வந்து உங்களுடைய மசூதி, தர்கா, அந்த இடுகா, அந்த இது இறந்தவர்களை புதைக்கின்ற இடம், இதெல்லாம் நீங்க பண்ணணும். உங்களுடைய செலவெல்லாம் நீங்க பண்ணணும். ஆனா உண்மையில என்ன ஆகுது, அவங்க எவ்வளவு வருமானம் காமிக்கிறாங்க தெரியுமா? நூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் தான் வருமானம் காமிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் எங்கே, நூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் எங்கே? நம்ம கபாலீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான இடங்கள்ல மட்டுமே வருமானம் வந்து நூறு கோடி ரூபாய்க்கு வரும் ஒரு வருஷத்துக்கு. ஆனா அவங்க காமிக்கிறது ஒரு கோடி ரூபாய், ஒன்றரை கோடி ரூபா தான் அறநிலையத்துறை. அதே மாதிரி நீங்க மணல் கொள்ளை அடிக்கிறீங்க இல்லையா, நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு மணலை கொள்ளை அடிச்சுட்டு நீங்க அரசுக்கு கணக்கு காமிச்சது நூத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய் தான். அதே ஊழல் தான் இதுலயும் நடக்கிறது. இந்த ஊழலை மாற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டத்தினுடைய உத்தேசம், நோக்கம். சரி, இப்போ பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம் உள்ள சொத்துக்களை நீங்க வச்சிருக்கீங்க. அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரூபாயில அட்லீஸ்ட் ஓகே நூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய் விட்டுட்டு பாக்கி எல்லாம் யாரு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க உங்களுடைய உங்களுடைய செலவுல உங்களுடைய வருமானத்துலதான் உங்களுடைய செலவை நீங்க பாத்துக்கணுமே தவிர அரசிடமிருந்து நிதி உதவி எதிர்பார்க்க கூடாது. ஆனால் நம்ம நாட்டுல என்ன நடக்கிறது தெரியுமா? அறுபதாயிரம் கோடி ரூபாய் வருஷா வருஷம் நம்ம வரி பணத்துல இருந்து சிறுபான்மை துறைக்கு போகுது. எதுக்கு போகுது? இதுக்கெல்லாம் தான் போகுது. மம்தா பானர்ஜி ஐயாயிரம் கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ரேவந்த் ரெட்டி தெலுங்கானால மூவாயிரம் ரூபாய் மூவாயிரம் கோடி ரூபாய் கொடுக்குறாரு. நம்ம அரசு ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் கொடுக்குறது. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் வருஷா வருஷம் பட்ஜெட்ல நிதி உதவி ஒதுக்குறாங்க. அவங்களுக்கு தேவையே கிடையாது. அதே மாதிரி மத்திய அரசு நிதி உதவி கொடுக்குது, அதாவது பட்ஜெட்லயே நிதி ஒதுக்கீடு பண்றாங்க. அதெல்லாம் தேவையே கிடையாது. இவங்க ஆக்சுவலி இவங்க ஒழுங்கா இந்த வருமானத்தெல்லாம் கணக்குல காமிச்சாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து மாநிலத்துல மாநில அரசிடம் இருந்தோ மத்திய அரசிடம் இருந்தோ எந்த விதமான உதவியும் தேவையே கிடையாது. ஹஜ் யாத்திரைக்கு சப்சிடி தேவை கிடையாது, மானியம் தேவையில்லை. சந்தனக்கூடு அந்த கந்தூரி உற்சவம் அப்படின்ட்டு நாகூர்ல நடத்துவாங்க பாருங்க, மாநில அரசு அதுக்கு வந்து சந்தனக்கட்டை கொடுக்குது. என்ன அவசியம் இருக்கு? என்னத்துக்கு உங்களுக்கு என்னத்துக்கு அதுன்னு கேட்கிறேன். ஏன்னா அவங்க கிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு, இவ்வளவு பணம் இருக்கு அவங்க கிட்ட, வக்ஃப் வாரியத்துல இவ்வளவு பணம் இருக்குது. அப்போ அவங்க தானே அதை கொடுக்கணும், இவங்க ஏன் அதை கொடுக்குறாங்க? அதே மாதிரி ரம்ஜானுக்கு அரிசி கொடுக்குறாங்க. ஐயாயிரம் கோடி ஐயாயிரம் மெட்ரிக் டன் அரிசி ஃப்ரீயா அவங்களுக்கு வந்து சப்ளை பண்றாங்க. அது கூட அவங்களுக்கு தேவையே கிடையாது. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி போர்டுல அந்த மின் கட்டணத்துக்கு ஏதோ ஒரு சலுகை கொடுக்குறாங்க, சில மாநிலங்கள்ல கொடுக்குறாங்க, நம்ம மாநிலத்துல கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள், அதாவது அவங்களுக்கு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் வருமானம், ஒரு வருட வருமானம் இருந்தும் கூட மாநில அரசுகளும் மத்திய அரசும் சேர்ந்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்கிறது என்றால் இது அநியாயமா இல்லையா அப்படிங்கிறதான் ஏன் கேள்வி. அவங்களுக்கு அவ்வளவு கொடுக்குறீங்களே, கோவில்களுடைய சொத்துக்களை கொள்ளை அடிச்சுட்டு போறாங்க, அதனுடைய வருமானத்தை எல்லாம் யார் யாரோ அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு, அதையெல்லாம் தடுக்கிறதுக்கு இந்த மத்திய அரசு என்ன செய்தது அப்படின்னு நான் கேட்கிறேன். அதே மாதிரி இந்த சொத்துக்களை எல்லாம் நீங்க நிர்வாகம் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு வேணும், ஆபீசர்ஸ் வேணும். அந்த சாஸ்வத் குமார் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வக்ஃபு வாரிய சொத்துக்களை நிர்ணயிப்பதற்கு, பராமரிப்பதற்கு தேவையான அளவில் முஸ்லிம் அரசு அதிகாரிகள் கிடைக்கவில்லை அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இதுக்காக ஒரு தனி கேடர் கேடர் அதாவது ஐஏஎஸ் கேடர் மாதிரி, ஐபிஎஸ் கேடர் மாதிரி இதுக்குன்னு ஒரு தனி கேடர் கூட கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அரசு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல விஷயம். ஆனா இதுலயே வந்து அவங்க பெண்களும் வரணும், மற்ற மதத்தினரும் வரணும். மற்ற மதத்தினரும் பெண்களும் வந்தால்தான் அந்த இடத்துல ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கும், ஒரு எஃபிஷியன்சி இருக்கும், ஒரு வெளிப்படைத்தன்மை வரும் அப்படிங்கிறதுனால தான் இதை சொல்லிருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க, நிலம் வந்து இது செவன்த் ஷெட்யூல்ல வருது, அது வந்து மாநில பட்டியல தான் வருது, மத்திய அரசுக்கு வந்து அதிகாரம் கிடையாதுங்கிறாங்க. மத்திய அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்ற நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல நேருடைய பார்லிமெண்ட்ல தான் அந்த சட்டம் போட்டாங்க. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நரசிம்மராவ் சட்டம் போட்டாரு. அப்போல்லாம் வாய் மூடிட்டு இருந்தீங்க. நரசிம்ம நரசிம்மராவ் போன பிறகு மன்மோகன் சிங் அரசு வந்த பிறகு இவங்களுக்கு கூடுதல் அதிகாரம் கொடுத்த போது இவங்க வாய் மூடிக்கிட்டு தான் இருந்தீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கும் போது நீங்க வாய் மூடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எதுவும் சாதகம் இல்லை, மோசடி செய்ய முடியாது, ஊழல் செய்ய முடியாது அப்படின்னு வரும்போது இதை நீங்க எதிர்க்கிறது சரியில்லை. அதாவது மத்திய அரசுக்கும் இதுல அதிகாரம் இருக்கு அப்படின்னுட்டு அந்த பொதுப்பட்டியலில் இருக்கிற அந்த ஏழு பதினாறு அந்த ஷரத்துகள் எல்லாம் வந்து கிரண் ரிஜிஜு ரொம்ப பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்காரு. இப்போ இந்த விஷயம் வந்து ஜேபிசிக்கு போயிருக்கு. ஜேபிசிக்கு போன பிறகு என்ன ஆகும், அதுல வந்து ஒரு இருபத்தோரு பேர் அடங்கிய கமிட்டி, அது ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி. அதுல வந்து ஏகப்பட்ட பேர் எல்லாம் சொல்லுவாங்க. அதுல அந்த இம்ரான் மசூத் அப்படிங்கிற ஒரு பேர் போட்டிருக்காங்க. அதான் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு. இம்ரான் மசூத் யாரு தெரியுமா? உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினாலுல அந்த எலெக்ஷன் சீசன்ல நரேந்திர மோடி வந்து பிரதம மந்திரி, பிரதம வேட்பாளர்னு நம்ம சொன்ன, அவங்க சொன்ன பிறகு, பாஜக சொன்ன பிறகு, நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசத்துல காலே வைக்க முடியாது, நரேந்திர மோடி பிரதமர் ஆகவே முடியாது, நரேந்திர மோடி பிரதமர் ஆனால் அவரை துண்டு துண்டாக வெட்டி விடுவேன், போட் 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 அப்படின்னாரு. அதாவது போட் போட்கே மறுவாதுங்க அப்படிங்கிற அப்படின்னு சொன்னார் அவரு. துண்டு துண்டாக வெட்டி தள்ளுவேன் அப்படின்னு சொன்னார் அவரு. அந்த ஒரு கட்சி தலைவரை காங்கிரஸ் மாவட்ட செயலாளராக்கியது, மாநில செயலாளராக ஆக்கியது, இன்னைக்கு அதையே எம்பியாவும் ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கணும், காங்கிரஸ் கட்சிக்கு நல்ல தலைவர்களே கிடைக்கலையா அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு தலைவர் தான் அங்க போட்டிருக்கிறாங்க. இந்த தலைவர் அங்க போயிட்டு என்ன பேசுவார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அவர் என்ன அவர் என்ன பேசினாலும் சரி, அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கு இப்போ இந்த சட்டத்துல நாற்பது திருத்தங்கள் கொண்டு வர போறதா சொன்னாங்க இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சட்டத்திலையும் ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்திலையும் நாற்பது திருத்தங்கள் கொண்டு வர போறதா அரசு சொல்லிச்சு. ஆனால் நான் சொல்றேன் உங்களுக்கு, இவங்க வந்து ஜேபிசில ஏதாவது கிரியேட் பண்ணாங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு பத்து ஷரத்துகளை அதிகமா அதிகப்படுத்துவாங்க, அவங்க வாயை அடைப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இது ராஜ்யசபால தான் பிரசன்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ராஜ்யசபால வந்து டிசம்பருக்குள்ள உங்களுக்கு வந்து ராஜ்யசபால ஓரளவுக்கு நெக் டு நெக் வந்துடும். அதாவது உங்களுக்கு வேண்டியது வந்துடும். ஒரு சில கட்சிகள் வெளிநடப்பு செய்வார்கள், அங்க பாஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் தான் லோக்சபாக்கு வரும். லோக்சபால இந்த இது பாஸ் ஆயிட்டு குளிர்கால கூட்டத்தொடரில் நிச்சயம் இது பாஸ் ஆகிவிடும். அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இவங்க வந்து இதை மைனாரிட்டிக்கு எகென்ஸ்ட் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா? மற்ற எவ்வளவோ பேர், அதாவது பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது இந்த வக்ஃபு வாரியத்தின் தலைவர்களுடைய சேஷ்டைகளால் பாதிக்கப்பட்ட பெண்கள், குடும்பங்கள், முஸ்லிம் குடும்பங்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய சொத்தெல்லாம் இவங்க அபகரிச்சுட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாம் இதுல என்ன ப்ராப்ளம் தெரியுமா விஜய் சின்னசுவாமி? ஒரு ஆளுக்கு நாலு ஒய்ஃப் இருப்பாங்க. ஒருத்தர் செத்து போனதுக்கு அப்புறமா நாலு ஒய்ஃப். இப்போ யாருக்கு பிரிச்சு கொடுப்பாங்கிறது ப்ராப்ளம் வரும். இதுக்கெல்லாமே ஒரு நிற ஒரு வரையறை வேண்டும். அதெல்லாம் வந்து வக்ஃபு போர்டுல கிடையவே கிடையாது. உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவங்க ஏதான உதவி பண்றாங்களா அப்படிங்கிறது கிடை அதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது பிளஸ் அரசு நிலங்களெல்லாம் இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு, கல்யாண் சிங்க்கு முன்னால, கல்யாண் சிங், ராஜ்நாத் சிங், அதுக்கு முன்னால சில தலைவர்கள்லாம் உத்தரப்பிரதேசத்துல இருந்த போது நேபாள் பூட்டான் பார்டர்ல கிட்டத்தட்ட மூவாயிரம் இடங்கள்ல மசூதிகள் கட்டப்பட்டது. மூவாயிரம் மசூதிகள் கட்டப்பட்டன ஒரு குறுகிய காலத்துல. முலாயம் சிங்கினுடைய முதல் ஆட்சியில அவர் ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா தான் அப்போ இருந்தாரு. மூவாயிரம் மசூதிகள் கட்டப்பட்டன, எல்லாமே அரசு நிலங்கள் தான். அதெல்லாம் இப்போ வந்து திருப்பி வாங்கணுமா வேண்டாமா? ஓவர் பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆயிடும் தெரியுமா? மொத்த இந்தியாவும் மேற்கிலிருந்து கிழக்கு, தெற்கிலிருந்து வடக்கு வரை மொத்தமாவே வக்ஃப் போர்டு வாங்கிடுச்சு சொன்னா அப்புறம் நீங்களும் நானும் என்ன பண்றது, இந்துக்கள் என்ன பண்ணுவாங்க? இதெல்லாமே ஒரு கலாச்சார தாக்குதல். நிலம் மூலமாக, கல்வி மூலமாக, உடை மூலமாக, உணவு மூலமாக நம்மை தாக்குகிறார்கள், இந்து சமுதாயத்தை தாக்குகிறார்கள். அதனால் தான் இது வேண்டும் அப்படின்னு நாம சொல்றோம். இவங்களுடைய எதிர்ப்புகளுக்கு எந்த விதமான தம் கிடையாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.